Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நிறையா டைம் நான் வீடியோ போடலை, சரிங்களா? இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் வரும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோ எதை பற்றின வீடியோ அப்படின்னா, 2025இல், அதாவது ஜனவரி பிறந்துருச்சு. நான் இந்த மந்த்து மட்டும் நான் 2 கோல்டு நான் வந்து சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன். 2 கோல்டு அப்படிங்கிறது வந்து 2 காயின்ஸ். காயின்ஸ்னால் என்ன சொல்கிறது, 2 கிராமில் ஒரு கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். அப்புறம் இன்னும் 1 கிராமில் கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். மொத்தத்தில் 3 கிராமில் நான் சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போது என்கிட்ட எவ்வளோ கோல்டு இருக்குது அப்படின்னா 20 பவுன் கோல்டு இருக்குது, சரிங்களா? இது வந்து நான் 4 இயர்ஸில் நான் வந்து 20 பவுன் சேவிங்ஸ் பண்ணது. இன்னொன்று, கோல்டாக காட்டி வீடியோ போடுறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ வந்து நிறைய பேர் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருப்பாங்க, ஃபேமிலியாக விளாக்ஸ் போடுவாங்க. என்னோடய சேனல் வந்து கோல்டு ஜுவல்லர்ஸு தான், money saving சக்தி, சரிங்களா? அதனால் மணி ஒன்லி கோல்டு இந்த ரெண்டு பற்றின வீடியோ தான் நம்ம சேனலில் வந்துக்கிட்டு இருக்குது, சேவிங்ஸ் பண்ணுறது. அதனால் கோல்டு பற்றி நான் வீடியோ போடுறதுல தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். கோல்டு காட்டி, சரிங்களா, உங்களுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ என்ன அப்படின்னா, லேண்டு வந்து உங்கள்கிட்ட சில பேருக்கு இருக்காது. இப்போது நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஒரு 30 பவுன் இருக்குது, இல்லை 20 பவுன் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ வந்து லேண்டு வாங்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா நாங்கள் வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வர்றதுக்கு முன்னாடி, அதாவது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு 6 மாதம் 1 இயருக்கு முன்னாடி கூட ஒரு பிளாட், அதாவது ஒரு பிளாட் அப்படிங்கிறது 600 ஸ்கொயர் ஃபீட், 600 ஸ்கொயர் ஃபீட் வந்து 8 லட்ச ரூபாய்க்கு விற்றாங்க, சரிங்களா? கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயேவும் நியர்பை ஒரு பைக்கில் போனால் ஒரு 1/4 மணி நேரம், 1/2 அன் ஹவர் இந்த மாதிரி வரும். அந்த மாதிரி சரௌண்டிங்லேயும் சரி, சுற்றி எல்லாமே அப்படி விற்றுட்ருந்தாங்க. அப்போது ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது 1.5 சென்டு. அந்த 1.5 சென்டு வந்து நாங்கள் 8 லட்ச ரூபா. அப்போது 1200 ஸ்கொயர் ஃபீட் வந்து 16 லட்சத்துக்கு நாங்கள் வாங்கியிருந்துருக்கலாம். அப்போ வந்து எங்ககிட்ட பொருளாதாரம் கம்மியாக தான் இருந்தது, கோல்டு வாங்குற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஆனால் 1 இயருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு திறந்து இப்போல்லாம் ரேட்டு எவ்வளோ போகுது அப்படின்னா, அந்த இடமே இப்போ 1200 ஸ்கொயர் ஃபீட் வந்து 48 லட்சம், அதாவது ட்ரிபிள் மடங்காக ஆயிருச்சு, சரிங்களா? நாங்கள் அன்னைக்கே வாங்கியிருந்துருக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு இப்போ தோணுது. அந்த மாதிரி நான் யோசித்தனால தான் நான் இவ்வளோ நாள் நான் வீடியோ போடலை, சரிங்களா? என்ன மாதிரி மிஸ்டேக் வந்து நீங்கள் யாருமே பண்ணிடாதீங்க. கோல்டு இம்பார்ட்டண்ட்டு தான். அதுக்குன்னு நம்ம வந்து இருக்கிற அமௌண்ட்டை வந்து நம்ம கோல்டுலேயே போடுறது வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் சேனல் ஆரம்பிக்கிற புதுசில் வந்து ஒரு பெரியவங்க தான், எங்கள் அப்பா வயசு இருக்கும், அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு. அவர் சொன்னால் அன்றைக்கே நாங்கள் வாங்கியிருந்தா கூட இன்றைக்கி வந்து 3 சென்ட் இடம் வந்து 48 லட்ச ரூபா மதிப்பு. நாங்கள் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருந்திருப்போம். இன்றைக்கி கம்மியான இடம், அதாவது நாங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து அன்றைக்கி கம்மியான ரேட்டுக்கு விற்றாங்க. இப்போ வந்து நாங்கள் இருக்கிற பக்கத்தில் அதே இடத்த வாங்கணும் அப்படின்னா 48 லட்சம் இருந்தால் தான் வாங்க முடியும். ஆனால் அன்றைக்கி வெறும் 16 லட்சத்துக்கே வாங்கியிருந்துருக்கலாம். அதனால லேண்டும் கோல்டை விட ட்ரிபிள் மடங்கு அதிகமாகிட்டே தான் போகுது. ஆம்பளைங்களுக்கு இதை பற்றி நிறையா தெரியும். இப்போ பெண்களுக்கு வந்து நம்ம கோல்டுங்கிறனால கோல்டு பற்றி தான் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா லேண்டு இல்லாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அந்த 2025 லேண்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் லேண்டோட டீட்டெயில்ஸ்லாம் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் எங்கெங்கே லேண்டு பார்க்குறேன், அது எவ்வளோ வருது, நான் என்ன மாதிரி முடிவில் இருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இப்போ ஆனால் கோல்டு நான் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள்கிட்ட நான் பெஸ்ட் ஐடியா நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது உங்கள்கிட்ட ஒரு 30 பவுன் இருக்குது, நம்ம ஒரு மிடில் கிளாஸ் 30 பவுன் வச்சுருக்கோம், ஒரு பொம்பளை பிள்ளை அப்படின்னா போதும் அந்த நகை. லேண்டு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ லோன் போட்டோம், அந்த ஜுவல்லர்ஸ் அடமானம் வச்சு மிச்சத்துக்கு லேண்டு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லேண்டே இல்லாதவங்களுக்கு, வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஐடியா பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நகை வந்து ஒரு கிராமுக்கு 1000 1000 இயர் பைக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஆனால் லேண்டு வந்து அப்படி கிடையாது. நம்ம நகை சேர்த்து வச்சு நகை வாங்குகிற அந்த டைமிங்கில் நகையை விட லேண்டு வந்து அதிகமாகிட்டு போய்கிட்டு இருக்குது, லேண்டோட ரேட்டு. அதனால நான் சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து இந்த ஜனவரி மாதம் மட்டும் நான் காயின்ஸ் வாங்கியிருக்கேன்ல, முன்னாடியே நான் போட்டிருப்பேன். 3 கிராம் காயின் வாங்கியிருக்கேன். சரிங்களா? நான் வந்து ஒரு முடிவில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நம்ம வந்து கையில் இருக்கிற காசுக்கெல்லாம் ஒன்லி கோல்டு காயின்ஸாக வாங்கலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறேன். இதை பற்றின உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கும், அதனால் நான் சொல்லிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். சரிங்களா? இது என்னோடய லைஃப்பில் நடந்த வீடியோ தான். அன்றைக்கே நான் லேண்டு வாங்கியிருந்துருக்கலாம் அப்படின்னு. உங்களுக்கு லேண்டு வாங்கணுன்னா நீங்கள் இப்போயே உங்கள் வீட்டு பக்கத்துலேயே எந்த ஊரில் நீங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, கம்மியான ரேட்டுக்கு வருதா, அந்த இடம் வந்து ஃப்யூச்சரில் டெவலப் ஆகுமான்னு விசாரித்து டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து கிளியராக பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து வீடியோ, சாரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த லேண்டு நீங்கள் வாங்கலாம். அதனால் நான் சொல்லிகிட்ருக்கேன்.
ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் வந்து செக் பண்ணிக்கணும். சில பேர் டாக்குமெண்ட் வந்து டூப்ளிகேட் வச்சுட்டு இது பண்ணுவாங்க, ஏமாற்றிடுவாங்க. அதனால் நான் சொல்கிறேன், என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நான் போட்டுட்ருக்கேன். லேண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், அது தப்பு கிடையாது. ஆனால் என்ன, லோன் காசு இல்லாதவங்க பட்சத்தில் லோன் நகையை அடமானம் வச்சுட்டு மிச்ச காசுக்கு வந்து லோனுக்கு போகிற மாதிரி இருக்கும். லோனுமே நம்ம கட்டலாம். ஏன்னா இப்போது மந்த்லி, ஆனால் இன்னொன்று சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மந்த்லி 20,000 சேவிங்ஸ் பண்ணுறீங்க, 10,000 15,000 நம்ம சேவிங்ஸில் வந்து வீட்டு செலவு பார்த்துக்கலாம், 10,000 15,000 நம்மளுக்கு வந்து வீட்டு செலவு பார்க்கலாம் அப்படிங்கிற பட்ஜெட்டில் வந்து கடன் இல்லாமல் வாழலாம். அதாவது லோன் வாங்கினதுக்கப்புறமும் வீட்டு செலவு எல்லாமே, நம்ம மெடிக்கல் செலவு கூட நம்ம அடுத்த ஆள்கிட்ட கடன் வாங்க தேவையில்ல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் லோனுக்கு போங்க. இல்லைன்னா 1 சென்ட் 1.5 சென்ட் இடத்தோட முடிச்சுக்கிறங்க. அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து கோல்டு போதுமான அளவுக்கு சேர்த்துருக்கேன்னு நம்பிக்கை இருக்குது. இதுக்கு மேலே நம்மள்ட்ட கோல்டும் இருக்குது, சரி நம்ம லேண்டும் வாங்கிடலாம். நம்மளுக்குன்னு ஒரு லேண்டு இருந்தால் நல்லாயிருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஆசை தான். நம்மளும் ஒரு சொந்த வீடு கட்டுவோம், அந்த சொந்த வீட்டில் இருக்கலாம். நம்மளுக்குன்னு ஒரு இடம் இருந்தால் போதும், அதில் குடிசை போட்டுனாலும் இருந்துக்கலாம். அதுதான். ஏன்னா வாடகை வீட்டில் இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் தான், அது எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம வீடியோவில் ரெகுலராக வீடியோ வந்துகிட்ருக்கு. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, 5000 சீட்டு போட்டால் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. நான் வந்து எழுதி வச்சுருக்கேன், நாளைக்கு வந்து கிளியர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். இப்போ வந்து எமர்ஜென்சியாக அந்த நியூஸ் வந்து நான் போட்டுட்ருக்கேன். லேண்டு வாங்குறவங்க லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதாவது கோல்டு இப்போ 5 பவுன் தான் வச்சுருக்கீங்கன்னா கூட ஒரு 20-30 பவுன் சேர்த்துட்டு லேண்டு வாங்குங்க. ஏன்னா நம்ம லோன் எடுத்தாலும் அதை கட்ட முடியாட்டி நகையை விற்று கூட கட்டிக்கலாம், இல்லைன்னா நகையை அடமானம் வச்சு கூட நம்ம வந்து லோனை கட்டிக்கலாம். ரெண்டுமே நகையும் இல்லாமல் லேண்டு வாங்க போகிறோம் அப்படின்னு கோல்டு இல்லாமல் லேண்டு வாங்க போகிறோன்னா ரொம்ப நம்மளுக்கு வந்து வட்டி அதிகமாக போடுவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. எல்லோரும் நல்லா இருங்க. நன்றி.